கோவை நேரு நகர் லயன் சங்கம் சார்பாக ராகிங் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி டாக்டர் என்ஜிபி கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. ராகிங் குறித்து மாணவர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கல்லூரிகளில் ஆகஸ்ட் பனிரெண்டு முதல் பதினெட்டாம் தேதி வரை ராகிங் எதிர்ப்பு வாரமாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்நிலையில் டாக்டர் என்ஜிபி கலை அறிவியல் கல்லூரி மற்றும் நேரு நகர் லயன் சங்கம் ஆகியோர் இணைந்து ராகிங் எதிர்ப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி டாக்டர் என்ஜிபி கல்லூரியில் கருத்தரங்கு அரங்கில் நடைபெற்றது. நேரு நகர் லயன் சங்கத்தின் தலைவர் திருமதி கனலி என்கின்ற சுப்பு தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் முனைவர் ராமமூர்த்தி தலைமையுரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல்துறை உதவி ஆணையாளர் ஏ. சேகர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் கூறியதாவது.
உறுதிமொழி எடுத்தீங்களா இல்லையா? உறுதிமொழி எடுத்த பிறகு நான் பேசுறேன் அப்படின்னா என்ன அர்த்தமாக இருக்கும்? ஒரு வேளை அதை நீங்கள் மீறுவதாக இருக்கும். கரெக்டா? உறுதிமொழி எடுத்த பிறகும் ஒருத்தர் யாராவது ஒருத்தர் பேசுறாங்கன்னா ஒரு வேளை நீங்கள் அதை மீறுவதாக இருக்கும். ஒரு வேளை நீங்கள் அதை மீறினால் என்ன நடக்கும்? முதலில் பாஸ்போர்ட் கிடைக்காது. எப்பவுமே பாக்கெட்ல ஒரு கெமிக்கல் சொல்லி வச்சுக்கோங்க. கோர்ட்டு போனால் பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் கட்டணும். குறைந்தபட்சம் ஆறு மாசம் சிறை, ஜெயில். அப்ப உன் மைண்ட்ல ஏதாவது ஒரு ரேக்கிங் பண்ணாங்க தாட் வந்ததை எக்ஸிக்யூட் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகும்? மாத்திரை இருக்கணும் இல்லையா? அது கொஞ்சம் லேசானதுதான். பட் அது ஹெவியா இருக்கும். காம்பவுண்ட் ரொம்ப உயரமா இருக்கும் இல்லையா? உணவு எப்படி இருக்கும்? மெனு வேறு விதமான மெனு எடுத்த பிறகும் மறுபடியும் நீங்கள் யாரையும் அதை வயலேட் செய்தால் உங்களுக்கு பத்தாயிரம் ரேக்கினுடைய தன்மை அதிகமாக இருந்து அதனால் யாருக்கேனும் உயிரிழப்பு ஏற்பட்டால் என்ன ஏற்படும்? ஆயுள் தண்டனை. நீதி நினைத்தால் மரண தண்டனை, லைஃப் சென்டென்ஸ் கூட கொடுத்துடலாம். அண்ணா.